சென்னையில் கனமழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்த அடையாறு கரையோர பகுதி மக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முதற்கட்டமாக பத்தாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகளை ஒதுக்கீடு செய்ததன் அடிப்படையில் இருநூற்று ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியேறினர். உடனடியாக வீடு வழங்கியதுடன் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக மாதாந்திர உதவித்தொகையும் வழங்கியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். சென்னையில் இதுவரை கண்டிராத அளவிற்கு ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக வீடுகளை இழந்த அனைவருக்கும் வீடு வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் அடையாறு, கூவம், பக்கிங்ஹாம் கால்வாய் ஆகியவற்றின் கரையோர குடிசைகளில் வசித்த மக்களுக்கு குடிசைகளுக்கு மாற்றாக நிரந்தர வீடுகள் வழங்கிடவும் தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் புதிதாக ஐம்பதாயிரம் வீடுகளும் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் மூலம் ஐம்பதாயிரம் வீடுகளும் கட்டித்தரப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதன்படி முதற்கட்டமாக தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தின் சார்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பத்தாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகளை அடையாறு கரையோரங்களில் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு ஒதுக்கீடு செய்து அதற்கான ஆணைகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழங்கினார். முதலமைச்சர் தொடங்கி வைத்த திட்டத்தின் அடிப்படையில் சென்னை சைதாப்பேட்டை ஆத்துமாநகர் பகுதியில் வீடுகளை இழந்த ஆயிரத்து நூற்று பதினைந்து குடும்பத்தினர் தங்களது எஞ்சிய உடைமைகளுடன் ஒக்கியம் துரைப்பாக்கம் பகுதியில் குடியேறி வருகின்றனர். இரண்டு நாட்களில் சுமார் இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் புதிய வீட்டில் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் செய்து கொடுத்தனர். மழையால் பாதிக்கப்பட்டு செய்வதறியாது இருந்த ஏழை மக்கள் முதலமைச்சரின் நடவடிக்கையால் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளில் புது நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் குடியேறியுள்ளனர்.
ஆத்துமா நகர்லேருந்து இங்கே ஏழு நகருக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு அம்மா நல்லா வீடு கொடுத்துருக்காங்க. நல்லா வசதி இருக்குது எங்களுக்கு. சாப்பாடு, தண்ணி, கரண்ட்டு, ஃபேன் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இது எங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ மழை காற்று, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். அந்த கஷ்டத்துக்கெலாம் போக்குறதுக்கு அம்மா நல்லா உதவி செஞ்சுருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஒக்கியம் துரைப்பாக்கம் அழைத்து செல்லப்பட்ட மக்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் உடனடியாக பள்ளிகளில் சேர்வதற்கான சான்றிதழ்களை முதலமைச்சர் உத்தரவின் பேரில் கல்வித்துறை அதிகாரிகள் வழங்கினர். குடும்ப அட்டைகளை உடனடியாக அந்த பகுதியில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு மாற்றும் பணிகளை உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் மேற்கொண்டனர். இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு குடியேறிய மக்கள் மனமார்ந்த நன்றியை நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
அம்மா எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கரண்ட்டு, பாத்ரூம் எல்லாமே எங்களுக்கு முக்கியமாக பசங்க படிப்பு அது நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அம்மாவுக்கு நன்றி.
இயற்கை பேரிடரால் வீடுகளை இழந்து என்ன செய்ய போகிறோம் என்று கலங்கி நின்ற மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னதுடன் அந்த உறுதிமொழியை நிறைவேற்றியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மக்கள் தொடர்ந்து நன்றி தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
நான் வந்து சைதாப்பேட்டை ஆத்மா நகர்லேருந்து வர்றேன். நாங்கள் வெள்ளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஒரு மாதமாக நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா துணிமணிலாம் கொடுத்தாங்க. இப்போ வீடு ஷிஃப்ட்டு மாற்றுறாங்க, துறை பக்கம் கொடுக்குறாங்க. நல்ல வீடு, நல்லா நல்ல வசதியாக நல்லா இருக்குது. இப்போ எங்களை அங்கே ஷிஃப்ட்டு மாற்றிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ அங்கே போக போகிறோம். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு இருட்டில் இருந்த மாரி நாங்கள் இருந்தோம். இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு போகிற மாரி நாங்கள் போகிறோம். அம்மா கொடுத்த இடத்த நாங்கள் போய் வெளிச்சத்தை விளக்க ஏற்றி வச்சு நாங்கள் இது பண்ணுறோம்.